தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம், உங்களுக்காக கொடுக்கிற வாக்கு ஆஹ் நீதிமொழிகள் எட்டு ஆஹ் முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஆறு உங்க மத்தியில நான் வாசிக்கிறேன். என்ன கண்டடைகிறவன் ஜீவனை கண்டடைகிறான், கர்த்தரிடத்தில் தயவையும் பெறுவான். எனக்கு விரோதமா பாவம் செய்கிறவனும் தன் ஆத்மாவை சேதப்படுத்துகிறான். என்னை வெறுக்கிறவர்கள் யாவரும் மரணத்தை விரும்ப விரும்புகிறவர்கள் என்று சொல்லுகிறது. மரணத்தை விரும்புவார்களாம். இப்ப மேல நம்ம வாசித்தோம், என்ன கண்டடைகிறவன் ஜீவனை கண்டடைகிறான். இன்னைக்கு பாருங்க, வந்து ஏதோ ஒரு பத்தில வந்து தெய்வ பைத்த பத்தில ஆஹ் ஆஹ் இது நம்ம ஆண்டவர் நமக்கு வேணுங்கிறது வந்து ஏதோ ஒரு தெய்வத்தை தேடி இன்னைக்கு உலகம் வந்து எங்கெங்கே ஓடிக்கொண்டிருக்கிறது. ஏன்? தனக்கு வந்து ஆஹ் ஜீவன் வேணும், நல்லா இருக்கணும், என் வாழ்க்கை நல்லா இருக்கணும், ஆஹ் என்னோட குடும்பம் நல்லா இருக்கணும், எல்லாம் ஜீவனோட இருக்கணும், என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து ஜீவனுக்காக, நல்லா இருக்கிறதுக்காக, வாழ்க்கையை நல்லா அமைக்கிறதுக்காக ஏதோ ஒரு தெய்வத்தை நாடி தேடி எங்கெங்கேயோ ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. ஆனா உண்மையான ஆண்டவரை வந்து தேட விடல, தேடல. இப்ப உண்மையான ஆண்டவரை யாருங்கிறதுன்னா அநேக பேருக்கு தெரியல. அந்த உண்மையான ஆண்டவரை கண்டு கொண்டா, தேடி கண்டுபிடிச்சிட்டா அவன் வந்து தேடுகிற ஒவ்வொருத்தருக்குமே ஜீவன் உண்டாகும். இந்த உலகத்திலேயே வந்து அவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும், அந்த ஜீவனோட இருக்க முடியும், அவங்களுடைய குடும்பமும் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்ல, வந்து நித்தியத்திலேயே வந்து நித்திய ஜீவன் ஆண்டவரே கொடுப்பாரு. வந்து இந்த உலகத்து முடிவுல, ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கைய முடிவுல நித்திய ஜீவனும் ஆண்டவர் கொடுப்பாரு. இப்ப பாருங்க, கீழே வாசிக்கிறோம், ஆண்டவர் விரோதமாக எனக்கு விரோ எனக்கு விரோதமா பாவம் செய்கிறவனும் தன் ஆத்மாவை சேதப்படுத்துகிறான். இன்னைக்கு அநேக பேருக்கு ஆண்டவரை பற்றி பிடிக்கல, இயேசுவை பற்றி பிடிக்கல. இயேசு வந்து ஒரு ஏதோ ஒரு மத கடவுளாக நினைக்கிறாங்க. அவர் வந்து கிறிஸ்தவர்களுக்கு மட்டும்தான் கடவுள்னு நினைக்கிறாங்க. ஆனா வந்து உலகத்தை படைத்து இந்த மனுஷனுக்காக ஜீவனை கொடுத்து இந்த உலகத்துல பா நமக்காக பாடுபட்டவர் அவர் தான். அவர் தான் உண்மையான தெய்வம். இப்ப அவர் வெறுக்கிற எல்லாருக்குமே வந்து என்ன செய்யுது, வந்து ஆஹ் அவங்களுடைய அவங்களுடைய ஆத்மாவுக்கு என்ன செய்யுது, சேதம் வருது, வந்து வருத்தம் வருது. அது மட்டும் இல்ல, மரணம் வருது. இன்னைக்கு ஆண்டவருக்கு விரோதமா எழும்பினவர்கள், தேவ பிள்ளைங்களுக்கு விரோதமா எழும்பினவர்கள் எத்தனை பேரை மரணமே அடைந்துட்டாங்க. இப்ப அதெல்லாம் பார்க்க போனா என்ன ஆகுது, வசனமே சொல்லப்பட்டிருக்கு. வேத வசனங்களை வந்து அப்படிலாம் நம்ம வாசித்துக்கிட்டு வர்றோம். இன்னைக்கு உலகத்துல சில சம்பவங்கள் அப்படிதான் நடக்குது. ஆண்டவருக்கு விரோதமா, ஆண்டவரோட பிள்ளைங்களுக்கு விரோதமா எழும்புறவங்க எத்தனை பேர் மரணம் அடைய மரணம் அடைந்திருக்கிறாங்க. இப்ப ஆண்டவரை வெறுக்க கூடாது. உண்மையான ஆண்டவர் வந்து இயேசு. அப்ப அவரை கண்டு கொள்ளும் பொழுது கண்டு கொள்ற ஒவ்வொருத்தருக்குமே ஆண்டவர் ஜீவனை கொடுக்கிறாரு, நல்ல வாழ்க்கையை கொடுக்கிறாரு, நல்ல அமைதியை கொடுக்கிறாரு, நல்ல சந்தோஷத்தை கொடுக்கிறாரு. அங்கங்கே ஓடாதபடி இருக்கிற இடத்திலேயே ஆண்டவரை கண்டு கொள்ள முடியும். நீங்க எந்த இடத்துல இருக்கிறீங்களோ, இயேசுவே எனக்கு உதவி செய்ய ஆண்டவரே, நான் வந்து என்னோட வாழ்க்கையை ஆசீர்வதிங்க, எனக்கு ஜீவனை தாருங்க, என் குடும்பத்துக்கு ஜீவனை தாருங்கன்னு சொல்லி பாருங்க. உங்களோட வாழ்க்கையை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரு, உங்களுக்கு ஜீவனை கொடுப்பாரு. ஆண்டவரை வெறுக்காதபடி வெறுக்கிற யாரா இருந்தாலும் சரி, அவர்கள் வந்து அவர்களுக்கு மரணத்தை விரும்புறவங்க விரும்புறாங்களாம். ஆண்டவரை வெறுக்கிறவர்களுக்கு மரணத்தை விரும்புறாங்க. நான் கூட ஆண்டவரை வந்து வெறுத்திருக்கிறேன். ஆரம்பத்துல ஆண்டவர் யாருன்னு தெரியாது. கிறிஸ்தவர்கள் வீட்டுக்கு வந்தாக்க அவங்க பாய் எடுத்து போட்டாக்க, ஏதாவது துணி கொடுத்தாக்க அது தொட மாட்டா. அவங்க வீட்டை வந்து அவங்க கிட்ட வந்து படுக்க படுக்கிறதுக்கு ரொம்ப அருவருப்பா நடந்து நினைச்ச காலங்கள் உண்டு. ஆனா அந்த ஆண்டவரை அறியாத காலங்கள். இன்னைக்கு எத்தனை பேர் அப்படி இருந்து கொண்டிருக்கிறியா? ஆனா நான் ஆண்டவரை கண்டு கொண்டது பிறகு, ஆண்டவர்கிட்ட வந்தது பிறகு, ஆண்டவர் எனக்கு முழுமையாக ஆண்டவர் ஜீவன் கொடுத்து இது மட்டுமாக வாழ வச்சிருக்காரு. அதே போல உங்க ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவர் உதவி செய்வாரு. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பேரா தொட்டு ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஏசாப்பா, தன்னுடைய ஆண்டவரை வாழ்க்கை ஆண்டவரே நல்லா இருக்கிறதுக்காக, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரப்பா, ஜீவனோட சுகத்தோட நல்லா இருக்கிறதுக்காக தெய்வத்தை ஆண்டவரே தேடி எங்கெங்கயோ ஆண்டவர் ஆத்துமாக்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் அப்பா. உண்மையான கடவுளாகிய உண்மை ஆண்டவரே, நான் அப்பா உமது ஸ்தோத்திர கண்டுகொள்ள இருக்கிற இடத்துலயுமே நோக்கி பாக்குறதுக்கு ஆண்டவரை உதவி செய்யுங்க தகப்பனே. உமது ஸ்தோத்திரம் கிருபையில கொடுங்க. அந்த வார்த்தை யாரெல்லாம் கேட்கிறார்களோ எல்லாரும் தெய்வமே நீர் ஆசீர்வதிங்க ஏசப்பா. எல்லாருக்கும் ஆண்டவர் ஜீவனை கொடுங்க, சுகத்தை கொடுங்க ஆண்டவரே, சமாதானத்தை கொடுங்க ஆண்டவரே. உமது ஸ்தோத்திரம் நன்றி தகப்பனே, உமது ஸ்தோத்திரப்பா. ஏசாப்பா, அந்த நாள பிறந்த நாளை சந்திக்கிற ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிங்க. திருமண நாளை சந்திக்கிறவர்களையும் தேவன் ஆசீர்வதிங்க. உங்க குடும்பத்தை தேவன் ஆசீர்வதிங்க ஏசாப்பா. உமது ஸ்தோத்திரையா. இந்த நாள் ஆண்டவரே கடை வியாபாரிகளுக்காக ஜெபிக்கிறோம் தகப்பனே. உமது ஸ்தோத்திரப்பா. அப்பா விவசாயிகளுக்காக அவங்க குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறப்பா. ஏசாப்பா மீனவர்களுக்காக அவங்க குடும்பத்தினுக்காக குடும்பத்தினர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசாப்பா உமது ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஏசாப்பா. யாரெல்லாம் ஆண்டவரே உமது ஸ்தோத்திரம் வறுமையிலே கஷ்டத்திலையும் கண்ணீரோடு இருக்கிறார்களோ ஒவ்வொருத்தருக்காக ஜெபிக்கிறோம் தகப்பனே. உமது ஸ்தோத்திரம். எல்லாரையும் தெய்வமே நீர் ஆசீர்வதிங்க ஏசாப்பா. ஆண்டவரே அப்பா ஜீவனையும் நல்ல சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் நித்திய ஜீவனையும் கொடுத்து ஆண்டவரே இதை கேட்கிற ஒவ்வொருத்தரையும் நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே. உமது ஸ்தோத்திரப்பா. எல்லாருக்கும் இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.